நான்கு சக்கர வாகனங்களை வாடகைக்கு அனுப்புவதாக வாங்கி அடமானம் வைத்து மோசடி. வாகனங்களை வாங்க முடியாமல் அலைக்கழிப்பதாக உரிமையாளர் காவல் ஆணையரிடம் புகார். கோவையில் தொடரும் வாகன மோசடிகள். கோவையில் வாகனங்களை அட்டாச்மெண்ட் செய்து மாத வாடகை பெறலாம் என விளம்பரம் செய்து பெறப்பட்ட வாகனங்களை அடமானம் வைத்து ஏமாற்றப்பட்ட வழக்கில் வாகன உரிமையாளர்கள் அளித்த புகாரின் பேரில் கோவையை சேர்ந்த யசோதா தேவி என்பவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதை அடுத்து இந்த வழக்கு தொடர்பாக அட்டாச்மெண்ட் செய்யப்பட்ட வாகனங்கள் உரியவர்களிடம் ஒப்படைக்கும் பணியை நீதிமன்ற உத்தரவின் பேரில் காவல்துறையினர் மேற்கொண்டனர். இந்நிலையில் திருப்பூர் மாவட்டம் உடுமலையை சேர்ந்த முத்துக்குமார் என்பவருடைய மாருதி பெலினோ வாகனத்தை இதுவரை காவல்துறையினர் ஒப்படைக்கவில்லை என பாதிக்கப்பட்ட முத்துக்குமார் கோவை மாநகர காவல் ஆணையாளரிடம் புகார் அளித்துள்ளார். புகாரில் கடந்த ஆண்டு கடந்த இரண்டு ஆண்டுகளாக தனது வாகனத்தை பெற முடியாமல் அலைக்கழிக்கப்பட்டு வருவதாகவும், புதிய கார் என்பதால் அதற்கு லோன் கட்ட முடியாமல் தனது வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டு உள்ளதாகவும் தெரிவித்த அவர், உடனடியாக காவல்துறையினர் தனது வாகனத்தை மீட்டு தர வேண்டும் என மனுவில் கோரிக்கை விடுத்துள்ளார்.
பணம் கொடுத்தீங்கன்னா நான் தரேன், நான் கார் இல்லைன்னா தர முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க எங்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஏன்னா
எஃப்ஐஆர் பண்ணி என்ன நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க?
எஃப்ஐஆரில் கொடுத்ததை வந்து பார்த்துட்ருக்கேன் பார்த்துட்ருக்கேன்னு சொல்லி போட்டு இன்ஸ்பெக்டர் மேடம் கிரைம் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வரைக்கும் எனக்கு இதுக்கு உண்டான தீர்வு கிடைக்கலைங்க. இது என்னென்னா பேங்க்கில் லோன் வாங்கி வாங்கியிருக்கேன். இன்றைக்கி வரைக்கும் வந்து கட்ட முடியாமல் மாற்றி மாற்றி ப்ராப்ளம் ஆகிட்டே இருக்குது. ரொம்ப ப்ரெஷர் தாங்க முடியாமல் தான் வந்து இப்போ கமிஷனர்கிட்ட பார்த்து மறுபடியும் மனு கொடுக்கலான்னு வந்திருக்கேங்க.